அடே தான் சுந்தரி, நீ எல்லாம் ஒழுக்க நியாயமெல்லாம் என்கிட்ட பேசாத. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஒரு குழுவை கடத்தினவன் ராவோட ராவா, புரிஞ்சுதா? அப்படிப்பட்டவன் இந்த பொண்ணு மேட்டரில் நீ என்கிட்ட பேசாத. நீ கட்டிக்கிட்டு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிற பார்த்தியா குடும்பம், அதுவே நீ வந்து கடத்திட்டு வந்தியா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடத்துறது உன் குலத்தொழில், புரிஞ்சுதா? நான் ஒரு டிபி வச்சேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, அந்த குழுவை கடத்திடலாமா அப்படின்ட்டு ஒரு பெண்ணுக்கிட்ட நீ வந்து உரையாடல் பண்ணுற, டெக்ஸ்ட் உரையாடல். உடனே அந்த பொண்ணு உனக்கு வந்து சம்சா போடுது, கடத்திடலாம், நான் நினச்சா அவன் ஐடியே க்ளோஸ் பண்ணிடுவேன், வேணுமா அந்த ஸ்க்ரீன்ஷாட் உனக்கு? ஸோ நீ ஏற்கனவே குழுவை கடத்துனதுக்கு அப்புறம் வந்து அந்த கடத்துகிற புத்தியிலே இருக்கிற பாத்தியா? அதனால தான் சொன்னேன், நீ இப்போ வந்து வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறது கடத்திட்டு வந்ததா இல்லை வந்து கூட்டிக்கிட்டு வந்ததா? இப்படியெல்லாம் எனக்கும் பேச தெரியும். அப்படியே அது கடத்திட்டு வந்ததாக இருந்தால் அது அவன் பேர் என்ன, ரிச்சார்டு பாலானந்தா, அவனோடதா இல்லை அவன் உன்னதை கடத்திட்டு போய் நீ அவனதை கடத்திட்டு வந்தியா? இதெல்லாம் நிறைய பேசுகிறதுக்கு எனக்கு இருக்குது, புரிஞ்சுதா? அதனால் இந்த பொண்ணு கிண்ணு இதெல்லாம் என்கிட்ட பேசாத, பேசினேன்னா உன்னை உரிச்சிருவேன், புரிஞ்சுதா? உனக்கெல்லாம் வந்து பைபிளில் வந்து திரித்துவமாக ஒருத்துவமான்னு விவாதம் பண்ணுறதுக்கு துப்புத்திராணி இல்லை. நீ எல்லாம் ஒரு பொண்டுக பையன். ஏண்டா உனக்கு வந்து ஊர் அறிய நான் வந்து உங்களுக்கெல்லாம் சேலஞ்சு விட்டாமே வான்னு சொல்கிறது, அப்படி சேலஞ்சு விட்டு வந்து எங்ககிட்ட பேசுகிறதுக்கு உனக்கு துப்புத்திராணி இல்லை, நாதி இல்லை, வீரம் இல்லை, உரம் இல்லை, ரத்தம் இல்லை, விந்த அணுக்கள் இல்லை. நீ எல்லாம் ஏன்னா நீ எல்லாம் பொண்ணு பற்றி பேசுகிற நாயே.